எப்போவும் நான் பேசுகிறதா இருந்தால் மற்றவங்களை பார்க்குறதும் கிடையாது, மேடையில் யார் இருக்காங்களோ அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை பேசிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ ஒரு புது கவலை வந்திருக்கு எனக்கு. என்னடா இந்த தம்பி இவ்வளவு பேசுகிறதுக்கு அப்புறம் நான் எப்படி பேசுகிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா அவர் பேசும்போது கதை தான் நல்லா எழுதுறாரு, சரி எனக்கு போட்டியாக வந்துட்டார், பின்னாடி வந்துட்டார், நாம் ஹைதராபாத்தை விட்டு மெட்ராஸ் வந்துட்டோம், அவர் ஹைதராபாத்தில் குடியேறிட்டார். நான் அறுபத்தி ஏழு படம் அறுபத்தி ஒம்பது படம் வேலை செய்த இடம் ஹைதராபாத். அதனால் அறுபத்தொம்போது தெலுங்கு படங்கள் வேலை செய்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அந்த முடிவடைகிற நேரம் தம்பி நுழையிறாரு. இப்போ தம்பி அங்கே ராஜா, அவரோட பூபதி ராஜா இல்லையா, அங்கேயும் கதையில் ராஜா. அதனால் நம்ம அவர் பேசுனதுக்கப்புறம் பேசும்போது நான் வழக்கமாக பேசுகிற மாதிரி இல்லாமல் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அப்படி இல்லாமல் நான் சாதாரணமாக பேசிட்டேன்னா சில உண்மைகளை சொல்லிட முடியும், அவர்கிட்ட தோத்துற மாட்டேன். அதனால் ஒரு விஷயம், நான் இங்கே நுழையும் போது தெய்வ மகன் படம் ஓடிட்டு இருந்துச்சு. தெய்வ மகனை நீங்கள் பல பேர் திரையில் பார்த்து அல்லது சிவாஜி சாரை பார்த்து பழகிருப்பீங்க. நான் சிவாஜி சாரை எப்படி பார்த்தேன்னு சொல்கிறேன். ஏவிஎம்மில் எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, ரொம்ப காலமாக இப்போ வரைக்கும் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸுக்குள்ளே உட்காந்து ஜன்னலை திறந்து விட்டுட்டு நான் உட்காந்து எழுதிட்டு இருந்தேன்னா சிவாஜி சார் தன் மேக்கப் ரூமில் இருந்து செட்டுக்கு நடந்து போவார். இந்த காட்சியை ஜன்னலுக்குள்ளால அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருப்பேன். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த மூணு வேஷத்தையும் சில சமயங்களில் திருலோக் சந்தர் சார் எடுக்க வேண்டிய ஒரே நாளில் எடுக்க வேண்டிய கட்டாயங்கள் சில வந்துச்சு. அப்போ ஒருத்தர் போவார், கொஞ்சம் அப்படி இப்படி இப்படின்னுட்டு ஒருத்தர் போவார், ஸ்ரீதர் சார் மாதிரி ஒருத்தர் போவார். இது யாருன்னு பார்த்தா உத்து பார்த்தா தான் தெரியும் அது சிவாஜி கணேசன். ஏன்னா அந்த மாதிரி கெட்டப்பில் அவரை பார்க்கும்போது வேற ஆள் மாதிரி தெரியும். கொஞ்ச நேரம் அங்கே போய் ரெண்டு மணி நேரம் அந்த ஷாட்டெல்லாம் முடிச்சுட்டு வந்து மறுபடி அந்த வயதானவர் கெட்டப்பில் வெளியே போவார். இதை நான் என்னால் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு ஒரு பயமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா முன்னாடி போன அந்த சிவாஜி சார் தானா இதுன்னு நினைப்பேன். அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஆறரை ஆறரை அடி உயரம் சிவாஜி சார்ன்னு நான் நினைக்கிற அளவுக்கு அந்த அப்பா வேஷம் போவார், அப்படி போவார். அந்த சின்ன பையனா போகும்போது அப்படித்தான் போவார். நடந்து செட்டுக்கு போகும்போது அந்த மூணாவது வேஷத்தை பண்ணும்போது பார்த்தா பாவமாக இருக்கும் அந்த கெட்ட போட்டு பார்க்கும்போது. அப்போ நீங்கள் படத்தில் பார்த்தீங்க, நான் இந்த மூணு வேஷத்தையும் பல நாள் அவர் நடிக்க போகும்போது பார்த்த பாக்கியம் எனக்கு இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த படத்தை போய் பார்த்தேன். அட கடவுளே, இந்த மனுஷன் இங்க பிறந்ததுனால தானே ஒரு வாய்ப்பை இழந்துட்டாருன்னு நினைச்சேன். உண்மையா சொல்றேன், இந்த மூணு வேஷத்தை வேற எந்த மார்லன் பிராண்டும் இல்லை, அவங்க அப்பா வந்தா கூட இந்த வேஷத்தை நடிக்க முடியுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்கணும் கொடுத்துருக்கணும். ஆனா இந்திய நாட்டில் அந்த பத்மா அது என்னமோ சொல்லுவாங்க, அது கூட கொடுக்கலையா? என்ன கேவலமான விஷயம் இது, யோசிச்சு பாருங்க. நான் ரொம்ப சின்ன பையன் அப்ப, பதினேழு வயசு பதினெட்டு வயசுலயே நான் அவருக்கு அவரால் அறிமுகப்படுத்தப்படுறேன், படம் எழுதுறேன். ஆனால் இங்கே ஏவிஎம்ல என்ன ஸ்டாஃப் ரைட்டராக வச்சுருக்காங்க. அப்போ என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, ஜாவர் சீதாராமன் உயர்ந்த மனிதன் எழுதிட்டு இருக்காரு, அவர் மின்னல் மலை மோகினி அந்த படத்தை டைரக்ட் பண்றதுக்காக போயிட்டாரு, அவர் சிவாஜி சார் கால் ஷீட் இருக்கு, ஒரு பத்து பன்னெண்டு சீன் நீங்க எழுதி கொடுக்கணும்னு கிருஷ்ணமூர்த்தி சார் கேட்குறாங்க. எனக்கு பயமா இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் சிவாஜி சார் படம்லாம் எழுதினது இல்லை, பதினெட்டு பத்தொன்பது வயசு. சரி சீனை கொடுங்க அப்படின்னு அவங்க ஒரு பெங்கால் படத்தை காட்டி இப்படி இப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணி வச்சிருக்கோம், சீனை கொடுத்தாங்க. நான் எழுதிட்டேன், ஒரு ரெண்டு மூணு நாளில் எழுதிட்டேன். எழுதிட்டு டைலாக் கொண்டு போய் பஞ்சு சார்கிட்ட படித்து காட்டினேன். ஏய் நல்லா எழுதியிருக்கப்பா, செட்டியார்ட்ட படிக்கலாம்பா அப்படின்னாரு. சரின்னு போய் ஏவிஎம் செட்டியார்ட்ட படித்தேன். அவரும் நல்லா இருக்கு. நான் இப்போ இதை யார் சிவாஜி சார்கிட்ட படிக்கிறது? நான் எனக்கு வேண்டாம், பயமாக இருக்கு. ஆனால் பஞ்சு சார் சொல்கிறாரு, இல்லைடா நீ படித்தா தான் நல்லாயிருக்கும். சரின்னு அந்த டைலாக்கை தூக்கிட்டு போகிறேன். மேக்கப் ரூமில் வேறு மேக்கப் போட்டுட்டு உட்காந்துருக்காரு. அப்படி திரும்பி ஒரு பார்வை, அவ்வளோதான். அது என்னென்னமோ செய்துச்சு எனக்கு உடம்புல, பயமாக தான் இருந்துச்சு, உண்மையாக சொல்கிறேன். அப்படி திரும்பி பார்த்தாரு, யார் இவர் அப்படின்னு டைரக்டர் கேட்டார். இவர் தான் இந்த சீனை எழுதியிருக்காரு, இப்போ படிக்க போகிறாரு. மறுபடியும் ஒரு ஏற இறங்க, சின்ன பையன், பயமாக இருக்கு, நடுங்குது, கையெல்லாம் நடுங்குது. படி அப்படின்னாரு. படித்தேன். படித்து முடித்தோடனே அந்த பார்வை, திரும்பி பார்த்த பார்வை இருக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நான் எழுதுறதுக்கு அது ஒரு காரணம். சிங்கத்தை பார்த்துட்டு பயந்து பயந்து ஓடுறதை விட அந்த சிங்கத்துக்கிட்டே நல்ல பேர் வாங்கியாச்சுன்னா அப்புறம் எதுக்கு பயப்படணும்? பயமே இல்லை. எழுதிட்டேனா? அடுத்தது பாருங்க, பெர்னாண்டஸ்ன்னு ஒரு தயாரிப்பாளர், உங்களை எல்லாருக்கும் தெரியும், தங்க கேகா படம் எடுத்தவர். அவர் ஒரு நாள் என்ன தேடி வர்றாரு. என்னன்னு கேட்டேன். நான் சிவாஜி சாரை வச்சு படம் எடுக்க போறேன், அந்த கதாவசனத்தை நீ எழுதணும். எப்படிங்க அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டாமா? முட்டாள், அவர் சொல்லித்தான் நான் வந்திருக்கேங்கிறார்.
புரிஞ்சதோ புரியலையோ உங்களுக்கு தெரியல. நான் உயர்ந்த மனிதன் எழுதினேன், படிச்சதை கேட்டாரு. இப்ப இன்னொரு ப்ரொடியூசரை அனுப்பிச்சிருக்காரு என்கிட்ட, சிவாஜி சார். அதுக்கப்புறம் எங்க மாமா, இதுல ஒரு அருமையான சீன், அதை சொல்லணும், அவசியம் சொல்லணும். ஹிந்தியில இல்லாத ஒரு சீன், இவ தம்பி சொன்ன மாதிரி அதுல நான் வச்சேன். குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் பேர் வைப்பாரு, அவருக்கு தெரியும். கேட்டா என்ன, அதுல ஒவ்வொரு தரா பேர் சொல்லுவார். எல்லா காங்கிரஸ் தலைவருடைய பேரா சொல்லிட்டு வருவோம். கரெக்டா? எனக்கு ஒரு ஆசை, சொல்றதுக்கு பயம். திருலோச்சந்திரட்ட சொன்னேன், அவர் நம்மாளு, இப்படி ஒரு விஷயம், பயப்படாத போய் சொல்லு. நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா நீ போய் சொல்லுங்கிறீங்களே. அவர் பார்த்துட்டாரு. அங்கே என்ன கசமுசா குவா இங்க வா, என்ன விஷயம்? இல்லை, நீங்க ஜவஹர்லால் நேரு பேர் சொல்லிட்டீங்க, இந்திரா காந்தி அம்மையார் பேர் சொல்லிட்டீங்க, அவங்க எல்லாருடைய பேரும் சொல்லியாச்சு, கடைசியாக காமராஜர் பேரையும் சொல்லிட்டீங்க, ஐயா பெருந்தலைவர் பேர் சொல்லிட்டீங்க. அடுத்த பேரு என்ன? அண்ணா பேரை சொன்னா நல்லா இருக்கும், எனக்கு அது இஷ்டம் அப்படின்னு. அங்க அரசியல் கிடையாது. எல்லா தலைவர் பேரும் சொல்லிட்டு வரும்போது அண்ணா பேரையும் சொன்னா நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். அப்ப அவர் சொன்ன வார்த்தையை சொல்றேன், என்னை விட எவனுக்கு உரிமை இருக்கு அவர் பேரை சொல்றதுக்கு அப்படின்னாரு. இப்பதான் நான் பின்னாடி போய் பார்க்கிறேன், காஞ்சியில படிச்ச நாட்களை எல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன். முதல்ல இந்த சிவாஜி சார், அந்த சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்துக்கு எம்ஜிஆர் நடிக்கிறதா இருந்துச்சு. அவர் இந்த டைலாக் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு மெதுவா ஒதுங்கிட்டார். இந்த டைலாக்கை அதுக்கு மேல நான் சொல்லக்கூடாது, ஏன்னா என்ன அவர் அறிமுகப்படுத்தினவர், ஆனால் நான் சொல்லக்கூடாது. அப்ப அவர் போயிட்டார், முடியாதுட்டு. இவரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. இவர் தான் நடிக்கிறார் அந்த நாடகத்துல. அப்பதான் பெரியார் சிவாஜி பட்டம் கொடுக்குறாரு, அந்த நாடகத்தில் நடிக்கிறார். ஓகே, அப்படிப்பட்ட அவரு சொல்றாரு, அண்ணா பேரை சொல்றதுக்கு என்ன விட வேற யாருக்கு தகுதி இருக்கு அப்படின்னு. நியாயம் தானே, நியாயம் தானே. சிவாஜின்னு பேர் வந்ததே அண்ணாவுடைய நாடகத்துல. அப்ப அவர் பேரை இவர் காங்கிரஸ்ல இருந்தா என்ன என்ன? அண்ணாவுடைய ஒரு மகிமையை சொல்றேன், அதுக்கு சிவாஜி சார் தான் காரணம்.
அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி இந்த நாடகங்களில் நடிக்கிறவங்க, சினிமாவில் நடிக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் கூத்தாடின்னு தான் கூப்பிடுவாங்க. வீடு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஊருக்குள்ள விடவும் மாட்டாங்க, கூத்தாடின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த கலை உலகத்துல இருக்கிறவங்களை பொது வாழ்க்கைக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களை கலை உலகத்துக்கும் கொண்டு வந்து இந்த கூத்தாடிகள் என்ற பேரை மாத்தி கலைஞர்கள் அப்படின்னு சொல்ல வைத்தவர் அண்ணா. அதுக்கு காரணமா இருந்தவர் சிவாஜி சார். அடுத்தது என்னை அறிமுகப்படுத்துறது அவரு. ஓகே. அதுக்கப்புறம் நான் படம் எடுத்தது ஜெமினி கணேசனை வச்சு, சொந்த படம், முதல் படம் ஏவிஎம் பார்ட்னர்ஷிப்ல சுடரும் சூறாவளி. எந்த சிவாஜி கணேசன்? வசந்த மாளிகை, கௌரவம், வியட்நாம் வீடு, இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற சிவாஜி கணேசன் சார் இந்த பத்தொன்பது வயது பையனை கூப்பிட்டு என்னை வச்சு படம் எடு, சாயந்தரம் சண்முகத்திட்ட போ, நான் சொல்றேன். சாயந்தரம் அப்பவும் திமிர பாருங்க, கொழுப்பு. அதனால ஒரு செக் எடுத்து கையில பாக்கெட்ல வச்சுட்டு சண்முகத்தை பார்க்க போறேன். போய் முன்னாடி உட்கார்ந்தோடனே அண்ணா ஃபோன் பண்ணாரு, ஒரு நல்ல கதையை பாருங்க, உடனடியாக கால் ஷீட் தந்துடலாம். ஓகே அண்ணா, என்னது? இல்லை ஒரு அட்வான்ஸ் முறைப்படி கேட்டனா அண்ணா சொன்னாரா, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலையெல்லாம், நல்ல கதையா பாருங்க அது போதும் அப்படின்னு சொன்னார் V C Shanmugam. இறக்கிற வரைக்கும் நான் அவரோட நெருங்கிய நட்போட இருந்தேன். அன்னை இல்லம் வீட்டுக்கு வண்டி எடுத்துட்டு காலையில போவேன், அவர் என் வண்டியில தான் ஏறுவார். அவரோட போய் அவரோட ஆபீஸ்ல இருந்து கொஞ்ச நேரம் விட்டு நான் வேலைக்கு போயிடுவேன். ஈவினிங் திரும்பி போய் அவரை ஏற்றிக்கிட்டு இங்கே வருவேன். இங்கே சிவாஜி சார் அப்போ தான் பார்ப்பேன். சிவாஜி சாரை விட நான் சண்முகத்திட்ட அதிகமாக பழகினேன். அவர் செய்த உதவிகளை நான் மறக்கவே முடியாது. அப்படி உதவிகளை செய்தார்.